ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மனுஷாலுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவத்தை கணிக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற விவரத்தை விரிவாகவே பார்க்கலாம். பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிற முதல் கட்டத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது ஏழாவது கட்டம், அதாவது ஏழாவது வீடு, ஏழாவது ஸ்தானம், ஏழாம் பாவம் என்று குறிப்பிடப்படுகிற அந்த ஏழாம் பாவத்தை வச்சு அந்த மனுஷாலுடைய திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை உறுதியாக தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த ஏழாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமணம் அப்படிங்கிறது இருமணம் இணைந்து ஒரு மனமாக வாழக்கூடிய புனித காரியமாக போற்றப்படுகிற இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு மனுஷாளுக்கு எந்த வயசுல அந்த பிராப்தம் கிடைக்குது அப்படிங்கிறது. அதாவது திருமண அப்படிங்கிற ஆசை சின்ன வயசுலேயே நமக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட, சட்டப்படி திருமண வயசு 21ஆக சொல்லப்பட்டிருந்தால் கூட, உங்களுடைய ஜாதக கட்டப்படி உங்களுக்கான திருமண வயசு, அதாவது கங்கண யோகம் என்று சொல்லக்கூடிய கல்யாண யோகம் எந்த வயசுல வருது அப்படிங்கிற விஷயத்தை மிக மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானம் இந்த ஏழாவது ஸ்தானமா இருந்துட்டு இருக்குது. அதாவது திருமணத்தை பத்தி நினைச்சு அதற்குண்டான முயற்சி எடுத்து திருமணம் தள்ளி போகக்கூடிய ஜாதகம் நிறைய இருந்துட்டு இருக்கும். ஆனால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சி எடுக்காமல் இருந்தால் கூட மகிழ்ச்சியான வகையில பெரிய இடத்துல சம்மந்தம் அமையக்கூடிய பாக்கியமும் ஒரு சில ஜாதகத்துக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி அது திடீர் திருமணமா அல்லது காதல் திருமணமா, காந்தர்வ திருமணம் என்று சொல்லக்கூடிய காதல் திருமணமா, அல்லது பெத்தவங்க பார்த்து நிச்சயிக்கப்படக்கூடிய பெத்தவங்க சம்மதத்தில் நடக்கக்கூடிய திருமணமா. ஒரு சில பேர் காதல் திருமணம் செஞ்சால் கூட அந்த காதல் திருமணத்தை பெத்தவங்க கிட்ட சொல்லி, அதாவது பச்சை கொடி அப்படிங்கிற சம்மதம் வாங்கி சந்தோஷமாக ஊரறிய உலகறிய, அதாவது மேளம் கொட்டி தாளை கட்டக்கூடிய ஒரு பாக்கியம் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குதா? இந்த உலகத்தில் நம்ம எவ்வளவு பெரிய மனுஷன் ஆனால் கூட பெத்தவங்களை மதிக்கணும், பெத்தவங்க முன்னாடி கல்யாணம் நடக்கணும், பெத்தவங்களை பெருவாரியான வகையில் பெருமைப்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காதல் அப்படிங்கிற மூன்று எழுத்துல, அதாவது பருவ வயதில் உருவத்தை பார்த்து காதல் அப்படிங்கிற மூன்று எழுத்துல தன்னுடைய வாழ்க்கை தடம் புரளக்கூடிய, ஏன் திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய, ஒரு மனுஷாளுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது, அதாவது ஒரு குழந்தை கரு உருவாகும் போதே அந்த குழந்தைக்கான யோகம் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த உலகத்தில் வந்து ஜனனமாகும் பொழுது மீண்டும் இருக்கக்கூடிய யோகங்கள் அந்த குழந்தைக்கு விதிக்கப்படுது. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் ஆனதுக்கப்புறம், அதாவது மறுஜென்மம் எடுத்த மாதிரி அவர்களுக்கு திருமண யோகம்ங்கிற ஒரு யோகம் நிச்சயமாக வந்துட்டு இருக்குது. அந்த திருமண யோகத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய, திருமணத்துக்கு அப்புறம் நிறைய பேர் வாழ்ந்தவர்கள் உண்டு, திருமணத்துக்கு அப்புறம் நிறைய பேர் வீழ்ந்தவர்களும் உண்டு. அப்போ திருமண சம்பந்தப்பட்ட உங்களுக்கு யோகமாக இருந்துட்டு இருக்குமா, அல்லது திருமண அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையை வந்து தியாகமான வாழ்க்கையாக திருப்பி போட்டுருமாங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு. யாராக இருந்தாலும் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறது பொதுவான விதி. ஆனால் அந்த விதியில கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகம் இருக்குதா, அதாவது யோகமான வாழ்க்கையா தியாகமான வாழ்க்கையா அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானமாக இந்த ஏழாம் இடம் வந்துட்டு இருக்குது. அதாவது இந்த உலகத்தில் பார்க்குற பொண்ணை பார்க்குற பையனை திருமணம் பண்ணலாங்கிற எண்ணம் வந்து முதல் முதல்ல ஒருவர் மேலே விருப்பம் இருந்தது அப்படின்னா, முதல் முதல்ல ஒரு பெண்ணு மேலே விருப்பப்பட்டோம் அப்படின்னா அந்த விருப்பப்பட்ட பெண்ணையே திருமணம் பண்ணக்கூடிய பாக்கியம் எத்தனை பேருக்கு அமையுது அப்படின்னா அது கண்டிப்பாக யதார்த்தம் இல்லாத ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் திருமண சம்பந்தப்பட்ட வயசு வரும் பொழுது, அதாவது பெருமைக்கு திருமணம் பண்ணுகிறோம் அல்லது கடமைக்கு திருமணம் பண்ணுகிற திருமண வாழ்க்கையில் வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கை எந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். இந்த கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க, ஒரு சில பேர், அதாவது நல்லவராக இருக்கிறவங்க அப்படிங்கிறத விட வல்லவராக உள்ளவங்க கூட சில பேர் சொல்லக்கூடிய விஷயம், என்னையை பொறுத்தளவுக்கு ஒரு கழுதையை கல்யாணம் மூச்சால் கூட அதை குதிரையாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வைராக்கியமாக வாழ்ந்து காட்டக்கூடிய இந்த உலகத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் மீறி கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய பாக்கியம் நீங்கள் திருமணம் பண்ணக்கூடிய அந்த யுவதிக்கு இருந்துகிட்டு இருக்குதா, அல்லது திருமணம் பண்ணக்கூடிய அந்த கணவருக்கு இருந்துகிட்டு இருக்குதா? அப்படி திருமணம் பண்ணக்கூடிய திருமண காலம் அப்படிங்கிறது எந்த மாதிரி? கங்கண யோகம் அப்படிங்கிறது எல்லாருடைய மனுஷாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 முறை வரும். அது முதல் கங்கண யோகத்தில் திருமணமா, இரண்டாவது கங்கண யோகத்தில் திருமணமா, மூன்றாவது கங்கண யோகத்தில் திருமணமா, சொந்த பந்தத்தில் திருமணமா, அந்நிய அதாவது வந்து உங்களுடைய சமூகத்தில் வந்து சொந்தம் தாண்டி திருமணமா, அல்லது அந்நிய மதத்தில் அந்நிய இனத்தில் திருமணமா, இந்த மாதிரி விஷயங்களை, அல்லது எண்ணிய பெண்ணை திருமணம் பண்ணி எண்ணிய காரியத்தில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு திருமணமா, இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்களை மிக மிக கண்ணியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானம் இந்த ஏழாம் இடமா இருந்துட்டு இருக்குது. ஆக ஏழாம் இடத்தை வச்சு பார்க்கும் பொழுது எதிர்கால சம்பந்தப்பட்ட அப்படிங்கிறத விட திருமணம் சார்ந்த விஷயங்களை வந்து ஒரு மனதாக தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏருக்கு மாறாக, அதாவது எதிர்மறையாக திருமணம் நடந்ததுன்னு வைங்களே, அந்த திருமணத்திற்கு உண்டான வழிபாடு பரிகார சம்பந்தப்பட்ட முறைகளை வந்து நீங்க உறுதியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்ல ராஜயோகம் டிவியில் போனால் விவரமாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.